நமோ நமோ தாயே நாம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே.
உண்மையிலே இது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த கண்ணகி இந்து வித்தியாலயத்தினுடைய இந்த சாதனையாளர்கள் பாராட்டு விழாவினை பல்வேறு இடர்களுக்கு மத்தியிலே இன்று ஒன்று கூடியிருக்கின்றது. அந்த வகையிலே இறைவனுக்கு நன்றி கூறி இந்த நிகழ்வானது பல்வேறு சந்தர்ப்பங்களிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் காலநிலையினுடைய மாற்றத்தின் அடிப்படையிலேயும் அதிகமான விடுமுறையின் அடிப்படையிலேயும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்வதிலே பல்வேறு இடர்பாடுகள் இருந்திருக்கின்றன. இருந்தாலும் இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பான வகையிலே இன்று நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு நான் முதற்கண் நன்றியினை தெரிவித்து,
அடுத்து சாதனை படைத்த மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கல் நிகழ்வு இடம்பெறவுள்ளது.
ஆனால் நம்ம எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும், நல்ல நிலைமை, டாக்டரா, இன்ஜினியரா, லோயரா, நீதிபதியா ஒவ்வொன்றா வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சா அதுவாக வரலாம். அப்போ எல்லாமே எதில் இருக்குது? எண்ணத்தில் இருக்குது. என்ன எண்ணம், முயற்சி. அப்போ எண்ணமும் இருக்கணும், முயற்சியும் இருக்கணும். என்ன ரெண்டும் சேர்ந்தால் வாழ்க்கை இனிக்கும். அப்போ நீங்கள் எல்லாம் சின்ன சின்ன மாணவர் மணிகளாக இருக்கீர்கள். தாய் தந்தையர்கள் சொல்கிற புத்திமதி, ஆசிரியர்கள் சொல்கிற புத்திமதி, அதிபர் சொல்கிற புத்திமதி எல்லாம் கேட்டு உங்களோட எதிர்காலத்தை நீங்கள் நல்லா ஆக்கிக்கொண்டீங்க என்றால் நீங்களும் எதிர்காலத்தில் நல்ல சிறந்த சமூகத்தில் நல்ல முன்மாதிரியான நாட்டுக்கும் உலகத்துக்கும் பயனுள்ளவர்களாக வரலாம்.
எமது பிரதம அதிதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விழாவின் இறுதி நிகழ்வாக நன்றி உரை இடம்பெறவுள்ளது. நன்றி உரையினை நிகழ்த்தி வைப்பதற்காக ஆசிரியர் திரு எஸ். உதயநாதன் சார் அவர்களை அழைக்கிறேன்.
ஆசிரியர்கள் கூடுதலாக சந்தர்ப்பத்துக்கு வழங்கிய அந்த ஆசிரியர் அனைவர்களுக்கும், அடுத்த மற்றும் உதவி ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும், அடுத்தது செயலாளர் மிச்சம் ஒரு சிறந்த முறையில் எங்களோட பாடசாலைக்கு ஒரு கிடைச்ச வரப்பிரசாதம். எங்களுக்கு தேவையான சில சில தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வெளியிலிருந்து சில தேவைகளை பூர்த்தி செய்கிறதும் அவர்தான். அதற்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி.